G T M I match முடிஞ்ச பிறகு ஒரு மிகப்பெரிய ஃபைட் அந்த டீமுக்குள்ளே போயிருக்குங்க. அதாவது ஹர்திக் பாண்டியா ரசிகர்கள், ரோஹித் சர்மா ரசிகர்கள் அடிச்சு பிறண்டுட்டாங்க. அந்த வீடியோ வந்துட்டு வைரலாக போய்கிட்டு இருக்கு. மேலும் ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்துட்டு ஹர்திக் பாண்டியா ரோஹித் சர்மா மோதி இருக்காங்க. அண்ட் ஹர்திக் பாண்டியா பும்ரா மோதி இருக்காங்க. இது எந்த அளவுக்கு அந்த டீமில் பிளவு பிளவு வெடிக்க போகிறது என்றே தெரியலைங்க. ஹர்திக் பாண்டியாவும் ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு. மெகா ஆக்ஷன் நடைபெற உள்ளதுங்க இந்த ஆண்டு. ரோஹித் சர்மாவும் ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காரு. அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், இதற்கு முன்பு நீங்கள் பார்க்கலைன்னா டெஃபினட்டாக பாருங்கள். இந்த நிலையில் அதாவது சின்னத்தில் சுரேஷ் சுரேஷ் ரெய்னா இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு கடுமையாக தாக்கியிருக்காரு ஹர்திக் பாண்டியாவை. தமிழில் கூட ஒரு பாட்டு இருக்குங்க, அந்த பாட்டை எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ளே போன கதை உனக்கு தெரியுமா? அந்த இடத்துல தான் இப்போ ஹர்திக் பாண்டியா நீ செயல்படுற என்று சூசகமாக வந்துட்டு நம்ம சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா கடுமையாக தாக்கியிருக்காருங்க. ஏன்னா நேற்று களத்தில் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா கண் கலங்கிட்டாரு. அந்த அளவுக்கு ஃபீ ஃபீல்டிங்கில் அவர் அலக்கழிச்சாருங்க. ஏன்னா இவன் தான் நமக்கு இடையூறாக இருக்கான், இவனும் பும்ராவும் ரெண்டு பேர்த்தையும் மாற்றி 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 இங்கிட்டு போய் நில்லு, அங்கிட்டு போய் நில்லு, அங்கிட்டு போய் நில்லு, இங்கிட்டு போய் நில்லு. ஆனால் ரோஹித் சர்மாவை பாராட்டணுங்க. பும்ரா கூட ஒரு டைமில் வெக்ஸ் ஆகிட்டாரு. கேப்டன் கேப்டனாக இருந்தால் என்ன, நீ வெண்ணையாக இருந்தால் என்னென்னு தூக்கி அடிச்சிருவேன் பார்த்துக்க. அந்த மாதிரி நம்ம விஜயகாந்த் மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிட்டார் களத்தில். ஆனால் உண்மையிலேயே அந்த மனுஷன் கிரேட்டுங்க. ஹிட்மேன், நீ என்ன சொல்கிறியோ நான் செய்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கெங்கே சொல்கிறாரோ நான் கரெக்டாக நிற்கிறேன்னா நான் கரெக்டாக நிற்கிறேன்னு ஹர்திக் பாண்டியா கிட்ட கேட்டு நின்னா பாருங்க. உண்மையிலேயே ரோஹித் சர்மா இதயங்களை வென்று விட்டார் என்றே சொல்லாங்க. இந்த குணம் இருக்கிறதுனால தான் அவர் ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ணாரு. அப்படி மனுஷனை நீ காயப்படுத்திட்ட டெஃபினட்டாக வந்துட்டு அழிவு நிச்சயம் என, அதாவது அவர் எதை கோட்பாட் பண்ணி சொல்லியிருக்காருன்னா, நீ இப்போ வேணா ஐபிஎல்ல கேப்டனாக இருக்கலாம், ஐபிஎல் வந்துட்டு ஒரு நிரந்தரம் இல்லாத கேம், ஆனால் இன்டர்நேஷ்னல் கேப்டன் ரோஹித் சர்மா தான் கண்ணா அப்படின்னு நம்ம லாரன்ஸ் ஸ்டைலில் சொல்லியிருக்காருங்க. இந்த ரோஹித் சர்மா ஒன்று அடிக்க அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா, ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ணுவேன், பார்த்து செயல்படு என்று நம்ம சின்னத்தல சுரேஷ் ரெய்னா பார்த்தீங்கன்னா கடுமையாக அதாவது ஹர்திக் பாண்டியாவை தாக்கியிருக்காரு. ஓகே, கம்பேக் டு மேட்ருக்குள்ளே போயிடலாம். அவர் என்ன சொல்ல வந்திருக்காருன்னா, சின்ன மெசேஜ் தாங்க. இந்திய டீம் கேப்டன் அவர் தான். இன்னும் ரெண்டு மாத காலத்தில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடைபெற உள்ளது. ஐபிஎல் முடிஞ்ச பிறகு இந்த ஐபிஎல்ல பத்து டீம் இருக்கு இல்லையா, இந்த பத்து டீம் இளம் பிளேயர்களை ரோஹித் சர்மா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் தான் வந்துட்டு T twenty world cup India team ஸ்குவாடில் பிளேயர்களை செலெக்ஷன் பண்ண போறாரு. அதை நீ பார்த்துக்க கண்ணான்னு வந்துட்டு சூசகமாக ரெய்னா சொல்ல வந்திருக்காருங்க. அவர் என்ன சொல்ல வந்திருக்காருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா ரோஹித் சர்மா தான் இந்திய டீம் கேப்டன். அவர் தான் ஒரு வீடோட அஸ்திவாரம். ஓகேவா, அஸ்திவாரம் சரியாக இருந்தால் தான் பில்டிங் சரியாக இருக்கும். நீ வெறும் பில்டிங் தான், அவர் அஸ்திவாரம், இந்திய டீம் கேப்டன். அவரை நீ பகச்சிக்கிறாத, இந்திய டீம்லேயே நீ காணாமல் போயிடுவ என்று சொல்லாமல் நம்ம சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா கடுமையாக தாக்கியிருக்காருங்க. மேலும் ருத்ராஜ் கையில் நம்ம தலை வந்துட்டு கேப்டன் கொடுத்தார் இல்லையா, அப்போ அவருக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுத்தாருன்னு நீங்கள் ஆன் the கிரவுண்டில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியுங்க. ஹர்திக் பாண்டியாலாம் வந்துட்டு கற்றுக்கிறணும், உண்மையிலேயே நீங்களாம் கற்றுக்கிறணும்ல, அந்த மாதிரி தாங்க சொல்லணும். ஏன்னா அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்ட பொறுமையாக கேட்குறாரு, உனக்கு எங்கெங்கே ஃபீல்டிங் தேவை, என்கிட்ட சொல்லு, நான் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறேன், நான் வந்துட்டு ஃபீல்டிங்கை செட் பண்ணலாமா, அந்த வீடியோலாம் போய்கிட்டு இருக்குங்க இப்போ வைரலாக. அந்த அளவுக்கு சின்ன பையனாக இருந்தாலும் அவர் எவ்வளோ பெரிய ஆளு, டே அங்கே நில்றா இங்கே நில்றான்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் இந்த பணிவை நீ கற்றுக்கையா அப்படின்னு சொல்லிட்டு சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா கட்டுமையாக ஹர்திக் பாண்டியாவை தாக்கியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சோசியல் மீடியாவில் இது வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நேற்று களத்தில் ரோஹித் சர்மா வந்துட்டு கண் கலங்கிட்டாரு. ரசிகர்கள் வந்துட்டு நீங்கள் தான் கேப்டன் பண்ணணும், இல்லாட்டினா நாங்கள் மும்பை மேட்சையே பார்க்க மாட்டோம்னு அவ்வளோ சவுண்ட் பண்ணாங்க, கெஞ்சினாங்க. ரோஹித் சர்மா ஸ்தம்பிச்சு போய் கண் கலங்கிட்டாருங்க. அவருக்கு அந்த அளவுக்கு மும்பையில் ஒரு கடவுளாக அவரை நினைக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நல்ல மனுஷங்க, அதனால தான் இதே எங்களை வந்துட்டு ஆடியன்ஸ் மனசில் வென்று விட்டார் என்றே சொல்லலாம். சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா ஹர்திக் பாண்டியா குறித்து பேசின பதிவு வந்துட்டு சரி நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.